ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to vaansiragugal channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான அட்டகாசமான சுவையில் ஈரல் வறுவல் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து இந்த ஈரல்லேருந்து வரக்கூடிய ஸ்மெல்லுனால இதை வந்து சாப்பிட்றதுக்கே வந்து அவாய்ட் பண்ணுவீங்க. பட் நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செய்யும் போது சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதே மெத்தடை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இப்போ தான் நம்மளோட வான்சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இன்றைக்கி இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் வந்து குக்கர் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ குக்கரில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெயிலுக்கு கட்டாயம் சின்ன வெங்காயம் சேர்க்குறது ரொம்ப நல்லது. அது போக டேஸ்ட்டுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்தளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக வந்ததுக்கப்புறமா 1/4 கிலோ அளவுக்கு ஆட்டு ஈரல் தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஈரலை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த மாதிரி வதக்கும் போது அதில் உள்ள அந்த கவுள் வாசனை வந்து சுத்தமாக போயிடும். ஸோ நம்ம வந்து அப்படியே தண்ணி ஊற்றி வேக வச்சு அதை சேர்த்தோம் அப்படின்னா அந்த வாசனை வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். பட் இந்த மெத்தட் நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது நம்மளுக்கு அந்த வாசனை எதுவுமே இருக்காது. இப்போ வந்து ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு நம்ம இதுக்கு தேவையான பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம சின்ன வெங்காயம் தான் இதுக்கு வந்து யூஸ் பண்ணணும் கட்டாயம். ஸோ 2 கைப்பிடி அளவுக்கு உரித்த சின்ன வெங்காயம் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இது கூடவே அடுத்து முழுசாக எடுத்த பூண்டு, நம்மளுக்கு ரசப்பூண்டெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த பூண்டே எடுத்துக்கலாம். இது வந்து நம்மளுக்கு ரொம்பவே காட்டமாக நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். ஸோ அதையும் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு விரல் அளவுக்கு இஞ்சி சேர்த்து 2 பழுத்த தக்காளி சின்ன தக்காளியாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஃபைனலாக இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இந்த கொத்தமல்லி சேர்த்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரும்போது இது வந்து நம்ம ஈரல் கிரேவிக்கு ஒரு நல்ல டார்க் கலரை கொடுக்கும். ஸோ அது பார்க்கும் போதே நம்மளுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்காக தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஈரல் வந்து நல்லா வதங்கி கிடச்சிருக்கு. எண்ணெய் எல்லாமே கூட பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மிளகுத்தூள் வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக சீரகத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு அது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா தான் எடுத்திருக்கேன். ஸோ உங்கள்கிட்ட மட்டன் மசாலா இல்லை அப்படின்னா தனி மிளகாய் தூளும் மல்லித்தூளுமே ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃபைனலாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். ஸோ அந்த மசாலா எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும். அப்போனா தான் நம்மளுக்கு வந்து மசாலா ஸ்மெல் இல்லாமல் ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா வதக்கிக்கலாம்.
இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட் வந்து நம்மளுக்கு அவ்வளோ ஒரு மணத்தையும் டேஸ்ட்டையும் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் அரைச்சி செஞ்சீங்க அப்படின்னா நம்மளுக்கு கிரேவியுமே கொஞ்சம் நல்லா திக்காக கிடைக்கும். ஏன்னா நம்ம சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்து அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால ஸோ சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா வதக்கி விட்டுறணும். 2 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுறணும். ஸோ நல்லா வதங்கி இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி ஆயில் எல்லாமே பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இதில் இன்னும் நம்ம தண்ணியே சேர்க்கலை. ஸோ இந்தளவுக்கு நல்லா சுண்டை வதங்கி வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து தண்ணி சேர்க்கணும். ஃபஸ்ட்டே தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா அது வந்து நல்லா வதங்காது, பச்சை வாசனை அப்படியே இருக்கும். ஸோ இப்போ டீ கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து நான் இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுடலாம். கலந்ததுக்கப்புறமா குக்கரை லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 விசில் வர அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், 3 விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து குக்கரை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ நல்லா தக தகன்னு சூப்பராக நம்மளோட ஆட்டு ஈரல் சுக்கா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் லிக்யூடாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஆறுச்சு அப்படின்னா ரொம்பவே சூப்பராக திக்காக வந்துடும். ஃபைனலாக கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு அது கூடவே கஸ்தூரி மெத்தி தான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லை அப்படின்னா கூடவே நீங்கள் மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை மல்லி இலை தூணிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி உங்கள் வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிப்பியை நம்ம சைடிஷாகவும் வச்சு சாப்பிடலாம், அது போக சாதத்துக்கு மெயின் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிடலாம். ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட வான்சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போனா தான் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ இதே மாதிரி சூப்பரான வீடியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.